ஆளுகை செய்கிற ஆண்டவர் உங்களை ஆற்றல் படுத்துவாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசுவின் இனிய நாமத்தினாலே மதுரை முகவை திருமண்டலத்தின் சார்பாக, பேராயர் குடும்பத்தின் சார்பாக, முதன்மை பணியாளர்கள் சார்பாக, என்னோடு அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஆயர் பெருமக்கள் சார்பாக உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் மகத்துவமான காரியங்களை செய்கிற ஆண்டவர். நமது திருமண்டலம் பாரம்பரியமிக்க திருமண்டலமாய் அமைந்திருக்கிறது. விசேஷமாய் நமது திருமண்டலம் இந்த ஆண்டு 64வது HMS விற்பனை விழாவை நாம் அனுசரிக்க இருக்கின்றோம். அந்த HMS விற்பனை விழாவிலே திருச்சபை மக்கள், கல்வி ஸ்தாபனங்கள், நிறுவன தலைவர்கள், அங்கே பணிபுரிகின்ற அன்பு உள்ளங்கள் அனைவரும் ஒன்றாய் இணைந்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8 மணி முதல் மாலை 3 மணி வரை OCPM பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வைத்து நடைபெறுகின்ற அந்த விற்பனை விழாவிலே திரளாக கலந்து கொள்ள உங்களை மீண்டுமாய் அன்புடன் நான் அழைக்கின்றேன். அந்த விற்பனை விழாவில் வருகின்ற காணிக்கை நமது மிஷினரிமார்களுடைய ஊதிய உயர்வுக்காகவும், மிஷினரிமார்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு செலவினங்களுக்காகவும், மருத்துவ செலவினங்களுக்காகவும் செலவிடப்பட இருக்கிறது என்பதை நான் திருச்சபை மக்களுக்கும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த 64வது HMS விற்பனை விழாவிலே திரளாய் திருச்சபை மக்கள் வந்து ஸ்டால் வைத்து சிறப்போடு அதை அனுசரிக்க உங்களை மீண்டுமாய் பேராயர் குடும்பத்தின் சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கரம் நம்மை ஆற்றல் படுத்தட்டும். ஆமேன்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். வருகின்ற 64வது HMS விற்பனை விழாவிற்கு உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இந்த அழைப்புதல் பெண்கள் சங்க சார்பாகவும் மிஷினரிகள் சார்பாகவும் உங்களை அன்போடு வருக வருகவென்று வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
ஆமென்.